Ponmudi பதவி பிரமாண விவகாரம் தொடர்பான மனு சுப்ரீம் கோர்ட்டில் விசாரணைக்கு வந்தது. அப்போது கவர்னருக்கு நாளை காலை வரை அவகாசம் வழங்கி உத்தரவிட்ட சுப்ரீம் கோர்ட், எங்கள் உத்தரவை மீறி பதவி பிரமாணம் செய்ய முடியாது என எப்படி கூற முடியும்? உங்களுடைய செயல்பாடுகள் அரசியல் சாசனத்திற்கு எதிரானது என கண்டனம் தெரிவித்தது. பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக், பெருந்தலைவர் மக்கள் கட்சி, புரட்சி பாரதம் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. முப்பத்தி இரண்டு தொகுதிகளில் போட்டியிடும் அதிமுக முதற்கட்டமாக பதினாறு தொகுதி வேட்பாளர்களை நேற்று அறிவித்தது. இன்று மீதமுள்ள பதினாறு வேட்பாளர்களையும் அறிவித்துள்ளது. பாராளுமன்ற தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளதால் தமிழகத்தில் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆண்டு இறுதித் தேர்வு ஏப்ரல் இரண்டாம் தேதி தொடங்கி பனிரெண்டாம் தேதி வரை நடத்தப்படும். பதிமூன்றாம் தேதி முதல் மாணவர்களுக்கு கோடை விடுமுறை விடப்பட வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரிகளுக்கும் தெரிவித்துள்ளது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களிடம் கூறுகையில், தேசிய ஜனநாயக கூட்டணி முப்பத்து ஒன்பது தொகுதிகளுக்கான தொகுதி பங்கீடு நிறைவடைந்தது. பாஜக இருபது, பாமக பத்து, தமிழ் மாநில காங்கிரஸ் மூன்று, அமமுக இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுகின்றன. இந்திய ஜனநாயக கட்சி, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகம், புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் தலா ஒரு தொகுதியில் போட்டியிடுகிறது என்றார். காங்கிரஸ் கட்சி வங்கிக் கணக்குகள் தேர்தல் நேரத்தில் முடக்கப்பட்டது அக்கட்சிக்கு சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக ராகுல் காந்தி இன்று பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது, இது காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்கு முடக்கமல்ல, இது இந்திய ஜனநாயகத்தின் முடக்கம். மிகப்பெரிய எதிர்க்கட்சியான நாங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியவில்லை என்றார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழில் இந்தியா வளர்ந்த நாடாக உருவாக வேண்டும் என்ற தொலைநோக்கு திட்டத்தை பிரதமர் மோடி அறிவித்தார். இத்திட்டம் குறித்து வாட்ஸ்அப் மூலம் மத்திய அரசு தகவல் அனுப்பி வருகிறது. தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ள நிலையில் வாட்ஸ்அப் மூலம் அனுப்பும் விக்ஷித் பாரத் தொடர்பான தகவலை நிறுத்தும்படி மத்திய அரசை தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டது. பாகிஸ்தானின் பலுசிஸ்தானில் செயல்பட்டு வரும் குவாடர் துறைமுகத்தில் அதிகாரிகள் பணிபுரியும் வளாகத்தில் புகுந்து பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் எட்டு பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக அதிகாரிகள் கூறினர். ஐ பி எல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அனைத்து அணி கேப்டன்களும் கோப்பையுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். சென்னை அணி கேப்டனாக ருதுராஜ் இடம்பெற்றிருந்தது சி எஸ் கே ரசிகர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.